முதல் தர கழகங்களுக்கிடையிலான 20க்கு 20 கிரிக்கெட் தொடரில் யாழ் மத்திய கல்லூரியின் பழைய மாணவரான தீஷன் விதுஷன் பந்துவீச்சில் திறமையை வெளிப்படுத்தி கவனத்தை ஈர்த்துள்ளார். தமிழ் யூனியன் கழக அணிக்காக விளையாடும் அவர் நீர்கொழும்பு கிரிக்கெட் கழக அணிக்கு எதிரான இன்றைய போட்டியில் 5 விக்கெட்டுகளை வீழ்த்தி அசத்தியுள்ளார். மக்கோனவில் நடைபெற்ற இந்த போட்டியில் முதலில் துடுப்படுத்தாடிய தமிழ் யூனியன் கழக அணி 20 ஓவர்களில் 9 விக்கெட் இழப்புக்கு 147 ஓட்டங்களை பெற்றது. வெற்றியிலக்கான 148 ஓட்டங்களை நோக்கி பதிலளித்தாடிய நீர்கொழும்பு கிரிக்கெட் கழக அணி ஆரம்பம் முதலே தடுமாற்றத்துக்குள்ளாகி 15.5 ஓவர்களில் 76 ஓட்டங்களுக்கு சகல விக்கெட்டுகளையும் இழந்தது.
ගණන් ගන්න එපා. උගන් ශබ්ද නැති.
பந்துவீச்சில் தீஷன் விதுஷன் 4 ஓவர்களில் ஓர் ஓட்டமற்ற ஓவருடன் 20 ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து 5 விக்கெட்டுகளை வீழ்த்தினார். இது முதல் தர கழகங்களுக்கிடையிலான 20க்கு 20 கிரிக்கெட் போட்டிகளில் விதுஷனின் அதிசிறந்த பந்துவீச்சு பெறுதியாகும்.